வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபோதும் தமிழ் மக்களது உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலுக்கு தான் வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி கீரிமலை நல்லிணக்கபுரத்தில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடன் சுமை காரணமாக இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநர் ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்த முயலக்கூடாது என்று கலாநிதி நலித ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலர் அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து 66 நாட்களுக்கு பின்னர் பொது தேர்தலை நடாத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விதிமீறல் முறைப்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போர் விமானம் ஒன்றை ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் மூலம் வீழ்த்தியுள்ளது. பாகிஸ்தானில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 12 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபோதும் தமிழ் மக்களது உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலுக்கு தான் வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபோதும் தமிழ் மக்களது உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலுக்கு தான் வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்றைய நாள் அவரது யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமைச் செயலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபோதும் எங்களது உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்பதை நாங்கள் அனுபவ ரீதியாக தெரிந்துள்ள நிலையில் எங்களை பொறுத்தவரையில் இந்த ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த ஜனநாயக உரிமைகளின்படி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவின் மூலமாக அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோம்.
எங்களுடைய கோரிக்கைகளை ஜனாதிபதி வேட்பாளராகிய நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொண்டு வாருங்கள். ஒற்றையாட்சியை நீக்கி சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதற்கான ஒரு அறிவிப்பை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது நடைபெறும் பட்சத்தில் மட்டுமே நாங்கள் புறக்கணிப்பை மறுபரிசீலனை செய்ய முடியும். இல்லையெனில் புறக்கணிப்பு என்பது தொடரும் என்கின்ற விடயத்தை நாம் தெளிவாக தெரிவித்ததாக தம்மை சந்தித்த இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலிடம் தெரிவித்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஒட்டியாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்த தேர்தல்கள் மூலமாக அல்லது இந்த ஒட்டியாட்சிக்கு உட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபொழுதும் வந்து எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருக்கின்ற இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்பதில் நாங்கள் அனுபவ ரீதியாக நாங்கள் பட்டறிவினூடாக வந்து நாங்கள் தெளிவடைந்திருக்கிற நிலையிலே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கிறோம். அந்த ஜனநாயக உரிமைகளின்படி இந்த புறக்கணிப்பு என்பதன் மூலமாக வந்து அவர்களுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வாருங்கள், ஒட்டியாட்சியை நீக்கி சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதான ஒரு அறிவிப்பை தேர்தல் விஞ்ஞானத்தில் கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அது நடைபெறும் பட்சத்தில் நாங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய முடியும், புறக்கணிப்பை மறுபரிசீலனை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் புறக்கணிப்பு என்பது தொடரும் என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதோடு ஒட்டியாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் பயனற்றது, அது எங்களுக்கு தீர்வாக அமையாது என்கின்ற விடயமும் மிக ஆணித்தரமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பெருமதிப்புக்குரிய அஜித் டோவால் ஐயா அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் எடுத்து கூறியிருக்கிறோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி கீரிமலை நல்லிணக்கபுரத்தில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசாரமும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் இன்று யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நல்லிணக்கபுரம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், வலிகாமம் தொகுதி அமைப்பாளர் செல்லக்காந்தன் உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் இந்த பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டல்களும் வழங்கப்பட்டுள்ளன.
இப்போ நாங்கள் அம்மா வந்து இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு பிரதானமான காரணம், நாங்கள் கேட்கிறோம் வடகிழக்கு தமிழர்களுடைய தாயகத்தை அங்கீகரித்து எங்களுக்கு ஒரு சுயாட்சி வேணும்னு கேட்கிறோம். சுயாட்சி ஒன்று இருந்தால்தான் நாங்கள் எங்கட மக்கள் நீங்க சொல்ற இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தீர்த்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து தீர்த்து வைக்கக்கூடியதா இருக்கும். வந்து இன்றைக்கு வந்து எல்லாத்துக்கும் கொழும்பு பாராளுமன்றத்தில் தான் தங்கி இருக்கணும். உலகான பாராளுமன்றம் வந்து 15 வருஷமா வடகிழக்கு போரால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த உங்களோட அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கீடுகளை செய்யல. நிதி இல்லாமல் எப்படி உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறது? அப்ப இதெல்லாம் கேட்டு கேட்டு களைச்சு போய்த்தான் நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். வந்து இந்த தேர்தலில் எங்களோட மக்கள் வாக்களிக்காம இருக்க வேணும். நாங்கள் அதை செய்தால்தான் அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். சரிதான், இது வற்புறுத்தல் அல்ல. நாங்கள் உரிமையோட உங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் இதை புறக்கணித்தால் அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி வரும். எதிர்காலத்திலேயேனும் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பல விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்து அவர்களை நாங்கள் தள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே?
வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று பிற்பகல் வவுனியா மன்னார் வீதியில் பூவரசங்குளம் குருக்கள் புதுக்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி வந்த கூலர் ரக வாகனமும் வவுனியாவிலிருந்து மன்னார் நோக்கி சென்ற உந்துருளியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் உந்துருளியில் பயணம் செய்த இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்து வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பரமநாத் சிவாகரன் என்றும் காயமடைந்தவர் செல்லத்துரை கிருஷ்ணபாலன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை பூவரசங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடன் சுமை காரணமாக இளம் குடும்ப பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதிக வட்டிக்கு கடன் பெற்ற இளம் குடும்ப பெண் ஒருவர் அதனை மீள செலுத்த முடியாத காரணத்தால் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் ஆறுகால்மடம் பகுதியைச் சேர்ந்த 28 அகவையுடைய 2 பிள்ளைகளின் தாயான சயந்தன் கேதீசா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மீட்டர் வட்டிக்கு கடன் பெற்று கடையொன்றினை ஆரம்பித்திருந்த நிலையில் கடையில் வியாபாரம் தொடர்ச்சியாக நடைபெற்றிராத நிலையில் கடையினை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் வாங்கிய கடனை மீளச் செலுத்த முடியாமையினால் இவர் கடன் வழங்குநர்களினால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய வங்கியின் ஆளுநர் ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்த முயலக்கூடாது என்று கலாநிதி நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்துவதற்காக பொருளாதாரம் தொடர்பில் சில அறிக்கைகளை வெளியிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் சபை உறுப்பினர் கலாநிதி நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி ஆளுநர் ஒரு கலாநிதி துறைசார் நிபுணர் என்ற வகையில் அரசியல்வாதிகள் விரும்பும் வகையில் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் கீழ் தற்போது நடைமுறையில் உள்ள சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இருந்து நாடு விலகினால் பின்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என கலாநிதி வீரசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே கலாநிதி ஜெயதிஸ்ஸ மேற்கண்டவாறு தெரிவித்தார். மத்திய வங்கி ஆளுநர் ஒரு கலாநிதி மற்றும் துறை சார்ந்த நிபுணர் என்ற வகையில் அரசியல்வாதிகள் சொல்வதையே கூறக்கூடாது.
அவர் தனது துறை சார்ந்த அறிவை பயன்படுத்தி நடைமுறை விடயங்களை கூற வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களிலும் இதேபோன்ற மத்திய வங்கி ஆளுநர்கள் இருந்ததாக கலாநிதி ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருந்ததோடு பொருளாதார திவால் நிலைமை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் ஆளுநர் ஒருவர் தண்டிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலர் அறிவித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்டத்திற்கு உட்பட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலர் தெரிவித்துள்ளனர். அதன்படி 8 பிரதேச சபை தவிசாளர்கள், 5 உப தவிசாளர்கள் மற்றும் நகர முதல்வர் உட்பட 191 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். அதேவேளை தென்னிலங்கையின் அரசியல் களத்தில் தற்போது முன்னணி ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையே அதிக போட்டித்தன்மையை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து 66 நாட்களுக்கு பின்னர் பொது தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து 66 நாட்களுக்கு பின்னர் பொது தேர்தலை நடாத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நியமிக்கப்படும் புதிய ஜனாதிபதி தனக்கு பொருத்தமான நாடாளுமன்றம் இல்லை என நினைத்தால் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு நடந்தால் 5 முதல் 7 வாரங்களுக்குள் வேட்புமனுக்கள் கோரப்பட்டு 66 நாட்களுக்குள் பொது தேர்தலை நடத்த வேண்டியிருக்கும் என சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விதிமீறல் முறைப்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விதிமீறல்கள் முறைப்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 29ஆம் நாள் வரை மொத்தமாக 1482 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் பெரும்பாலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பிலான பெறப்பட்ட முறைப்பாடுகளாகும். அவற்றின் எண்ணிக்கை 1419 என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 7 வன்முறை சம்பவங்களும் 56 ஏனைய முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைன் போர் விமானம் ஒன்றை ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் மூலம் வீழ்த்தியுள்ளது.
அமெரிக்காவினால் தயாரிக்கப்பட்ட F-16 ரக போர் விமானத்தை ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் இழந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த திங்கட்கிழமை அளவில் கடுமையான தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
ரஷ்யா நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அப்போது F-16 ரக போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதாக உக்ரைன் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியானா பெசுகயா தெரிவித்தார். இந்த விமானம் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்டதுடன் F-16 போர் விமானத்தை நேட்டோ படைகள் வாங்கியுள்ளதுடன் இது சமீபத்தில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் F-16 போர் விமானம் விழுந்து நொறுங்கியதை உக்ரைன் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் 3 ரஷ்ய கரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவை தரையில் விழுவதற்கு முன்பு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவின் கடுமையான ஏவுகணை தாக்குதலிலிருந்து உக்ரைனியர்களை விமானி ஒலேசி மீட்டதாக உக்ரைன் விமானப்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். மேலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-16 ரக விமானங்கள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்ள பயன்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு நேட்டோ படைகள் சுமார் 65 F-16 ரக போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க முடிவு செய்தன. F-16 ரக போர் விமானங்கள் தவிர பேட்ரியாட் மற்றும் நாசா ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளும் உக்ரைனிடம் உள்ளன. F-16 ரக போர் விமானம் விழுந்து நொறுங்கியது உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு பின்னடைவாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
பாகிஸ்தானில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 12 பேர் உயிரிழந்துள்ளனர்.
பாகிஸ்தானில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 12 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக பாகிஸ்தானில் கனமழை பெய்து வருவதால் அப்பர்டிக் மாவட்டத்தில் திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன்போது வீடொன்றின் மேல் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் வீட்டின் உள்ளே இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 12 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 3 ஆண்கள், 3 பெண்கள் மற்றும் 6 குழந்தைகள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பலியானவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் இடிபாடுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தானின் பல மாவட்டங்களில் திடீர் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.